தும்மல், இருமல், சிரிச்சா சிறுநீர் வருகிறதா? அசால்ட்டா இருக்காதீங்க, இனிமேதான் நீங்க கவனமா இருக்கணும். பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், சிறுநீர் தொற்று ஒரு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அப்படியே விட்டுவிட்டால் மரணம் கூட நேரிடலாம் என்பதுதான் உச்சக்கட்டம். இப்படி இருக்கையில் முதலில் சிறுநீர் தொற்று எதனால் ஏற்படுகிறது, ஏன் ஏற்படுகிறது, வந்தால் என்ன செய்ய வேண்டும், யாருக்கெல்லாம் இந்த தொற்று ஏற்படும் என்ற பல கேள்விகள் நம் மனதில் எழும். இந்த கேள்விகளுக்கு எல்லாம் மருத்துவர்கள் கூறும் விஷயம் நம்மை யோசிக்க வைக்கிறது. பொதுவாக இருமல், தும்மல், சிரிப்பு அல்லது உடற்பயிற்சி செய்யும் போது வயிற்று பகுதியில் அழுத்தம் அதிகரித்து அதன் மூலம் சிறுநீர் கசிவு ஏற்படுவதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் பல வகையான சிறுநீர் அடங்காமையின் கலவையாக கூட இது இருக்கலாம். அடிப்படை பிரச்சனையை முன்கூட்டியே கண்டறிவதன் மூலம் இந்த நிலையை சிறுநீரக மருத்துவர் அல்லது சிறுநீரக மகளிர் மருத்துவ நிபுணரால் திறம்பட நிர்வகிக்க முடியும். சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் இந்த நிலை பாலியல் செயலிழப்பு, சிறுநீர் பாதை தொற்று, சிறுநீரக செயலிழப்பு போன்ற சிக்கல்களை ஏற்படுத்தும். பொதுவாக மாதவிடாய் நின்ற பிறகு பெண்களுக்கு சிறுநீர் பாதை நோய் தொற்று அடிக்கடி ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இது தவிர வயது தொடர்பான வேறு சில காரணிகளும் சிறுநீர் பாதை தொற்றுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கின்றனர். எனவே மாதவிடாய் நின்ற பெண்கள் கட்டாயம் சிறுநீர் பாதையில் ஏற்படும் தொற்று குறித்தான அறிகுறிகளை அதற்குண்டான மருத்துவர்களை அணுகி நாம் மருத்துவம் பார்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. இதே போன்று சிறுநீர் பாதை தொற்றை நாம் குணப்படுத்த தவறிவிட்டோம் என்றால் அது பல விளைவுகளை பெண்கள் சந்திப்பார்கள். சரி, சிறுநீர் பாதை தொற்றை எப்படி கண்டுபிடிப்பது என்பது குறித்து பார்க்கலாம். புதிதாக, அவசரமாக மற்றும் அடக்க முடியாமல் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு தோன்றும். சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல் ஏற்படுவது, அடிக்கடி ஆனால் சிறிதளவு மட்டுமே சிறுநீர் கழிப்பது, அடி வயிற்று பகுதியில் அசௌகரியம் அல்லது அழுத்தம் போன்றவை ஏற்படும். சில தீவிரமான சந்தர்ப்பங்களில் சிறுநீர் பாதை தொற்று சிறுநீரகங்களை பாதிக்கும் அபாயம் உள்ளது. காய்ச்சல், குளிர் மற்றும் முதுகுவலி போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவ உதவியை நாட வேண்டியது மிகவும் அவசியம். 80 வயது அல்லது அதற்கு மேற்பட்ட பெண்கள், டிமென்ஷியா போன்ற மருத்துவ நிலைகளுடன் வாழும் பெண்களிடம் சிறுநீர் பாதை தொற்றானது குழப்பம், மற்றவர்களிடமிருந்து விலகி இருப்பது அல்லது பசியின்மை போன்ற நடத்தை மாற்றங்களாக வெளிப்படலாம். சிறுநீர் தொற்றை சரி செய்ய சுகாதாரம் மற்றும் வாழ்க்கை முறை பழக்க வழக்கங்கள் என்னவென்று பார்க்கலாம். பொதுவாக 1.5 லிட்டருக்கு மேல் தண்ணீர் குடிப்பது சிறுநீர் பாதை வழியாக பாக்டீரியாக்களை வெளியேற்ற உதவும். அதே போன்றுதான் சிறுநீரை நீண்ட நேரம் அடக்கி வைக்காமல் சிறுநீர் பாதை வழியாக பாக்டீரியாக்களை வெளியேற்ற உதவுகிறது. சிறுநீரை நீண்ட நேரம் அடக்கி வைக்காமல் பகல் நேரங்களில் 3 முதல் 4 மணி நேரத்திற்கு ஒரு முறை சிறுநீர் கழிக்க வேண்டும். பருத்தியால் ஆன உள்ளாடைகள் மற்றும் தளர்வான ஆடைகளை அணிவது ஈரப்பதம் சேர்வதை குறைத்து பாக்டீரியா வளர்ச்சியை தடுக்கிறது. எனவே பெண்களே கொஞ்சம் தீவிரத்தை அறிந்து இதனை முன்கூட்டியே சரி செய்தால் அனைத்தும் சுகமே.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.